தமிழ்துறை உதவி பேராசிரியர் முனைவர் ந- ந- நல்லாசிரியர் சந்திரா கிருஷ்ணன் ஐயா அம்மா அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் சிறப்புரை வழங்குவதற்காக.
சிறப்புரை என்பது தொல்காப்பியத்திலே ஏதாவது ஒரு இயலை பற்றி பேசக்கூடியது. அவர்கள் நீண்ட நேரம் பேச வேண்டும், நிறைய பேச வேண்டும், எங்களுக்கு செய்திகளை தர வேண்டும். அதற்காக அதற்கு முன்னால் இந்த அமர்விலே நமக்கு முன்னிலை வகித்து சிறப்பு செய்கின்ற அப்பர்சாமி அவர்களை அவனாசியில் உள்ளவர்கள் மிக சிறந்த தமிழ் அன்பர்கள், எங்கெங்கு தமிழ் அமர்வுகள் நடைபெறுகின்றனவோ அங்கெல்லாம் சென்று கலந்து கொண்டு இருக்கக்கூடிய சிவனடி செல்வர் அப்பர்சாமி அவர்களை முன்னிலை உரையாற்ற அழைக்கின்றோம். அதற்கு முன்பு அவருக்கு ஒரு சிறப்பு. அவர் அவருக்கு சிறப்பு செய்வதற்காக
சொன்ன
என்ன உங்க பேருங்க? வாங்க வாங்க பாருங்க. மோகன். ஆம், மோகன் ஐயா அவர்களை.
தமிழ் கூறும் நல் உலகங்களாக முன்னாலே அமர்ந்திருக்கின்ற தமிழ் அன்பு நெஞ்சங்களே, தமிழ் செல்வியர்களே, உங்கள் அனைவருக்கும் அப்பர் சாமியினுடைய தமிழ் வணக்கம். சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே, இதை தொழுது படித்திடடி பாப்பான் வானா பாரதி. அதே பாரதி என்ன சொன்ன அப்படின்னு, நீதி உயர்ந்த மதி கல்வி அன்பு நிறைய உடையவர்கள் மேலோங்க. இப்படி இந்த இரண்டே வரியிலே இந்த மொழியினுடைய பெருமையை சொல்லிட்டாங்க. இந்த மொழிக்கு அப்படி என்ன பெருமை அப்படின்னு பார்த்தோம்னா, உலகிலே எந்த மொழியிலுமே இல்லாத இரண்டு இதிகாசங்கள், மூணுன்னு சொல்கிறாங்க, இருந்தாலும் இரண்டு இதிகாசங்கள் உலகம் முழுவதும் பேசப்படுகிறது. நாம் இங்கிருந்து இந்திய மண்ணிலிருந்தே நான் போகாட்டியும் கூட நிறைய படித்தோம். இங்கிருந்து வெளிநாடு போகின்ற அவர்களையெல்லாம் இந்த ஆங்கிலேயர் கேட்கின்ற கேள்வியே, you are belong belongings to the two epics of Ramayana and Mahabharata. இந்த மகாபாரதம் ராமாயணம் என்ற இரண்டு இதிகாசங்களுக்கு நீங்கள் சொந்தக்காரர்கள். அதுதான் நம்முடைய அடையாளம்.
அந்த வகையிலே இந்த மொழியை படித்தா சோறு கிடைக்காது, வாழ்க்கை வாழ முடியாது அப்படின்னு நிறைய பேர் அவங்களையெல்லாம் பாரதி என்ன சொன்ன, தமிழினி மெல்லச்சாகும் சொல்லி பாரதி சொல்ல, தமிழினி மெல்லச்சாகும் என்று யாரோ ஒரு பித்தன் சொன்னான் வீதியிலே, வீதியில் பைத்தியக்காரன் ஒருத்தன் பேசிட்டு போனான் அப்படின்னு சொன்னான். அப்போ இந்த மொழியிலே யாருக்கெல்லாம் பற்று இல்லையோ இந்த தமிழ் மண்ணில் வாழ்கின்ற அவங்க எல்லாமே பித்தர்கள் தான், பைத்தியக்காரர் தான் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. அதனால் அதற்காக நாம் அதை பெரிதாக விமர்சனமும் படுத்த வேண்டாம், அதை பெரிதுபடுத்தவும் வேண்டாம். இங்கே கூடியிருக்கிறவங்க நாம் சொற்ப மனிதர்கள் அல்ல, ஒவ்வொருவரும் ஒரு ஆயிரம் பேருக்கு சமம் அப்படிங்கிற உணர்வு நமக்கு இருந்தாத்த இந்த மொழிக்கு பற்றுவார். இனிய நண்பர் குடியாத்தம் குமணன் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினான்குலேயோ பதினைந்துலேயோ அவிநாசி ஆலயத்திலே, அப்போ எனக்கு அறிமுகம் இல்லையே, வந்து தேர் திருவிழாவிலே பட்டிமன்றம் பேசுகிறார். அப்போ அறிமுகமானவர் தான். அதுக்கு பின்னால் கவையன்புத்தூர் தமிழ் சங்கத்துக்கு வந்திருந்தார். அப்படி அங்கே பார்த்தோம். அப்புறம் அவிநாசியில் சென்ற இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு நாள் ஒரு நிகழ்ச்சி வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தா அவங்க பார்த்தா தேர் நிகழ்ச்சியெல்லாம் நிறைவு பெற்று விடுறதுன்னு சொல்லிட்டாங்க. இந்த ஆண்டு முடிஞ்சதுன்னா பார்க்கலாம். அவருடைய பொண்ணு பெயரே தமிழனங்கு, சரிங்களா? ஒரு பொண்ணு பெயர் தமிழனங்கு. அதனால் இந்த மொழிக்கு நாம் சேர்க்கின்ற பெருமை. நேற்று காளியப்பன் ஐயா அவர்கள் அலைபேசியில் என்னை மதியம் ஒரு மூன்று நான்கு மணிக்கு உங்களுக்கு ஒரு விருது கொடுக்கணும்னு சிறப்பு செய்யணும்னு விரும்புகிறேன் வாங்கன்னாரு. எனக்கு ஒரு நிகழ்வு, எங்கள் அக்காவுடைய கணவர் இறந்து ஒரு வாரமாச்சுங்க, அங்கேயே தான் இருந்த பக்கத்தில் இருக்காங்க. அப்போ சரி எது எப்படி இருந்த போதும் அவசியம் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி புறப்பட்டு வந்தாங்க. அப்படியாக பார்க்கும் பொழுது எல்லாம் இதுக்கு வயதும் வேண்டியதில்லை, தமிழ் உணர்வு மட்டும் இருந்தால் போதும், எல்லாருமே பேசலாம். நான் அதான் சாகும் வரை தமிழ் படித்தே சாக வேண்டும், என் சாம்பலிலும் தமிழ் மணமே கமல வேண்டும் அப்படின்னு விரும்பினா பாரதி. இந்த பாரதியோட நாம் கைகோர்த்தா சுற்றிட்டு இருந்த இல்லை அப்படி. அதனால தான் அந்த பாத பாரதி எல்லா பள்ளி வளாகங்களிலும் அரசு அலுவலகங்களிலும் புகைப்படமாக தொங்கிக் கொண்டிருக்கின்றார். திருவேங்கட ஐயருடைய மகன் உத்தமதானபுரத்திலே பிறந்த உவே சாமிநாத ஐயர் பதினேழாம் நூற்றாண்டில் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்தில் ஆண்டு பிறந்த அந்த மாமனிதர், அவங்க அப்பா கர்நாடக இசை சங்கீத மேதை. அவர் சொன்னார், மகன் சங்கீதத்திலே தன்னை பின்பற்றியே வரணும்னு எவ்வளோ வற்புறுத்தி பார்த்தார், முடியல. அவங்க உறவுக்காரர்கள்லாம் நீ ஆங்கிலம் படி, நிறைய நாங்கள் பொருள் உதவி செய்கிறோம்னு சொன்னாங்க. எதையுமே ஏற்றுக்கல. இந்த தமிழ் மொழிக்காக ஊர் ஊராக ஊர்கள் தோறும் அலைந்து எடுத்து எத்தனை இதை இலக்கியங்களை பதிப்பிச்சார். அதனால அந்த பல்கலைக்கழக, அதாவது மாநில பல்கலைக்கழக வளாகத்தில் சிலையாக நிற்கின்றார். அதனால் இந்த பெருமை இந்த தமிழுக்கு உரியது. அதனால் இங்கே வந்திருக்கின்ற நீங்களெல்லாம் வளமும் நலமும் பெற்று உடலும் உள்ளமும் நலமாக நூறாண்டுகள் வாழணும் என்று மனமொழி மெய்களால் உங்களை வணங்குகிறோம். காளியப்பன் ஐயா எல்லாரும் இலக்கியங்களுக்காகவே பாரதி மன்றம், பாரதியார் நற்பணி மன்றம், பாரதிதாசன் இப்படி யாராருக்கோ வச்சிருக்கையில் இந்த தொல்காப்பியங்கிற இலக்கிய இலக்கண நூலுக்காக ஒரு விழா நடத்துறதுங்கிறது ரொம்ப அதீதமான விஷயம். ஓரறிவு முதல் ஆறறிவு வரையிலே உள்ள உயிரினங்களினுடைய உடல் அமைப்பை புகுத்து கூறும் ஒல்காப்புகள் தொல்காப்பியம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எழுத்து சொல் பொருள் யாப்பு அணி என்ற வகையில் அமையிறத நூல் அப்படிங்கிறது. அதனால் இந்த இலக்கணம் வகுத்து கொடுத்த அவரை இந்த நேரத்தில் நாம் எல்லாம் வணங்கினோம். இந்த மொழிக்கு ஒரு பெருமை சேர்த்தவர் அவர். அதுக்கு அவருக்கு அடுத்ததாக பார்த்தா வள்ளுவன், திருவள்ளுவர் பிறந்தது தான் அறிவுக்கே சுபதினம்னாங்க. வள்ளுவன் பிறந்து குறளை சொன்னான் அறிவுக்கு அதுவே சுபதினம் அப்படின்னு சொல்லி சினிமாக்கார பசங்கெல்லாம் பண்ணாங்க. நல்லா அருமையான விஷயங்கள் சொன்னாங்க. காந்தி பிறந்து விடுதலை தந்தார் உரிமைக்கு அதுவே சுபதினம். புத்தன் பிறந்து போதனை செய்தான் அன்புக்கு அதுவே சுபதினம். ஆண்டுக்கு ஆண்டு தேதிக்கு தேதி ஆயிரம் இருக்குது சுபதினம். அடுத்தவர் நலனை நினைப்பவர் தமக்கு ஆயுள் முழுவதும் சுபதினம் சொன்னார். அதனால் இந்த மாமனிதரை நான் வணங்குகின்றேன், வாழ்த்துகின்றேன். மகனுக்கு திருமணம் ஆகலையேன்னு என் கூட பலமுறை சொன்னார். ஒரே வாரத்தில் திருமணம் செஞ்சார் உமாபதிக்கு. அதுதான், அதாவது ஒரு கொள்கையில் நாம் கொள்கை பிடிப்போடு இருந்தோம்னா இறைவனை இறைவன் இருக்கிறார்களே முழுமையாக நம்பினால் எந்த செயலாக இருந்தாலும் அது நல்லதாக இருந்தால் நடைபெற்றுவிடும் அப்படிங்கிறது. அந்த வகையில் அடிக்கடி அவர் குமரகுரு கூட வருவார் உமாபதி. அதனால் எல்லா பக்கம் சந்திச்சுவோம். நான் இந்த பேரூர் இவர் இந்த வட ஆதியில் எல்லாத்தோடையும் தொடர்பு இருக்கிறேன். நான் அவினாசி அந்த பகுதியில் எங்கே திருக்குடமுழுக்கு விழாவுக்கு வந்தாலுமே இவங்களை வரவேற்கிறதுக்கு நாம் இருக்கணும் அந்த பகுதியில். அப்படி ஒரு இறை வழிபாட்டில் அப்படி ஒரு இதாக வந்துட்டு அந்த வகையில். அதாவது இந்த தமிழ்ங்கிறது என்ன, இறையோடு சேர்ந்தது. மன்னன் அடையார் அமுத மொழியார் அவர்கள் வயில் தில்லை தென்னன் தமிழும் இசையும் கலந்த தில்லை சிற்றம்பலத்துள் பொன்னும் மணியும் நிறைந்த தளத்து புலித்தோல் பியர்த்திட்டு மின்னினிடையால் உமையால் காண விகிர்த நாடுமே அப்படின்னு திருவிசுக்காவில் பாடினாங்க. என்னுடைய பெயர் அப்பர்சாமிங்கிறதுனா ஆலயத்தில் வச்ச பெயர் அப்பர் சுந்தர சம்பந்தமூர்த்தி. தேவாரம் பாடிய மூவருடைய பெயரையுமே இணைச்ச அவிநாசி ஆலயத்திலே வைக்கப்பட்ட பெயர். அந்த வகையில் அப்படியே அந்த சைவத்திலும் ஆன்மீகத்திலும் அதே எங்கள் அப்பாலாம் அப்படி சிறப்பாக வாழ்ந்து கோயில்களை எல்லாம் கட்டினாருங்க. அதனால் நான் எதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன்னா ஒரு தகவலுக்காக, நான் எந்த பெருமையும் எதுவும் இல்லை. அதனால் நான் ஒரு மனிதனாக பிறந்து நாம் எல்லாரும் இறந்து போயிடுவோம்.
இறக்காமல் இருக்க மாட்டோம். வைத்த நிதி பெண்டீர் மக்கள் குலம் கல்வி என்னும் வித்த உலகில் பிறப்போடு இறப்பென்னும் சித்த விகார கலக்கம் தெளிவித்த வித்தக தேவர்க்கே சென்றுவதாய் போத்தும்பின்னு மாணிக்க வாசகர் வந்தார். ஒரு வண்டோடு சொன்னார். அதனால் பிறந்தவர்கள் கண்டிப்பாக இறந்து போயிடுவோம். அந்த வாழ்றதுக்கு இடையே இன்னைக்கு ஒருத்தர் மூன்று கூடு வச்சு திருநீர் வச்சுட்டு வந்திருந்தார். பிறப்புக்கும் இறப்புக்கும் நடுவிலே நம்மை வழிநடத்தி செல்பவன் தான் இறைவன். இறைவன் எங்கேயும் போய் தேட வேண்டாங்க. அதனால் நாம் வாழ்கின்ற முறை, நானேயோர் தவம் செய்தேன் சிவாய நம எனப் பெற்றேன் தேனாய் இன் அமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து எனது உளம் புகுந்த அடியேற்கு அருள் செய்தான் ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒரு தன்றே வெறுத்தெழுந்தேன். இறந்தாலும் என்ன அதிகபட்சம் ரெண்டு மூணு மணி நேரம் போனால் உடல் நாற்றம் வந்துவிடும், முடிச்சாச்சு. அந்த வகையிலே உங்களை எல்லாம் சந்தித்தலே என்னுடைய வாழ்நாளுடைய பொன்னாளாக மகிழ்ச்சியாக அதை ஏற்றுக்கொண்டு உங்களை எல்லாம் மீண்டும் வணங்கி வாழ்த்தி நிறைவு செய்வது என்றென்றும் உங்கள் அன்பன் வே.மு. அப்பர்சாமி. நன்றி, வணக்கம்.